குழி வெட்டி. Right, time start now. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏஎல் நாச்சியார் காலை. அந்த காலை அடக்குவதற்காக சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
சுள்ளாம்பட்டி மாணிக்கம் தேவர் அவரது காலை.
ஏஎல் நாச்சியார் குரூப்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏஎல் நாச்சியார் குரூப்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியாம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம்
பீறு உறைந்து ஏங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது. சுள்ளாம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சுள்ளாம்பட்டியிலே
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா அந்த மன்னன்
அந்த மண்ணெடுத்து கைகோர்க்கும் 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
யார் சொன்னது? சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அவனே தேனி குப்சி காலை அவன் தான் ஏற்றியாந்துருக்கான். எப்படி வல்லவர் உழுவ போடுவியா? அவன் தான் ஏற்றிட்டு வந்திருக்கான். நான் என்ன சொல்றேன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ரிபிள் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுட்டு பனங்குடியை போடுங்க. பனங்குடி வந்துட்டாங்க. தேனி அது ஒண்ணு, அதுக்காக சொல்றேன். டீம் வேணா மாத்தி போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் போடுங்க. இதுல பனங்குடி போடுங்க.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏஎல் குரூப்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சுள்ளாம்பட்டி PL Selvam PL Kannan சார்பாக இந்த மாட்டிற்கு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கார்த்திக் விநாயகா பில்டர்ஸ் திருக்கலாம்பூர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொன்னமராவதி போலீஸ் அஜித் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சுள்ளாம்பட்டி மாணிக்க தேவர் ஏஎல் நாச்சியார் குரூப்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சுள்ளாம்பட்டி மாணிக்கம் ஏஎல் நாச்சியார் குரூப்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, கல்லம்பட்டி டீம் சாப்பாடு வாங்க நிக்கிறாளா? சைட்ல வந்து வாங்கிக்கிறா, சைட்ல வந்து வாங்கிக்கிறா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். என்ன கொடுத்துடுங்க கொடுத்துடுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன, சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏல் நாச்சியார் குரூப்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிங்கை ரமணா வழக்கறிஞர் வாசியின் சார்பாக MRP groups Vijay காலை கொண்டாங்க. சிங்கை ரமணா மெடிக்கல் டிக்கெட் போயிட்டு வந்தீங்களா? ரைட்டு, வாழ்த்துக்கள் முன்னாடி வந்ததுக்கு. வெள்ளலூர் நாடு கல்லாதிப்பட்டி KPR Kannan Ramayi காலை. கண்ணன் குமார் KPR Kumar அவரது கண்ணன் ராமாயி காலை. கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் மெடிக்கல் செக்கப் போயிட்டீங்களா? கட்டுக்குடிப்பட்டி கல்லம்பட்டி சாவக்காரன் போங்க வாடிவாசல்ட்டா. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏஎல் நாச்சியார் குரூப் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக வி மலம்பட்டி கீர்த்தனார் காலை சோளம்பட்டி தங்க நினைக்குழு மெடிக்கல் செக்கப் போயிருங்க.
10வது சுற்று நிகழ்ச்சியாக CTN திருப்பதி அவர்களை SVG இணைந்த செல்வங்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு போயிருங்க. 11வது சுற்றாக தேனி அந்த மாடு அதை எதிர்த்து விளையாட புதுகை பயமறியா தம்பிகள் 11வது சுற்று ரெடி ஆக்கிங்க. 12வது சுற்று கோட்டந்தாம்பட்டி கதிர்காலை PMK Muthalamman குழு காவல்துறை பல்லவட்டி அவர்கள் சார்பாக.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாக ஜோர கைதட்டுங்கள். சீட்டியடிகள் ஒரு ஆள் வாழ ஒரு ஆள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். குமரேசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏல் நாச்சியார் குரூப்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீகம்பட்டி குமரேசன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காயப்பட்டாச்சுன்னா மெடிக்கல் டீமுக்கு போயிடணும். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சுள்ளாம்பட்டி மாணிக்க தேவருக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மனுக்கு குழுவுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தம்பி தம்பி, அந்த அண்ணே பச்சை கலர் வேஷ்டி, அந்த சப்ஸ்டியூட் கம்பவுண்ட் உட்காருங்க.
அண்ணே கமிட்டி எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க. நம்ம மாடு தான் விளையாடுது, வீரர்கள் நம்ம வீரர்கள் தான், மாடு நம்ம கமிட்டி எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
பிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாணிக்க தேவர் அவரது ஏல் குரூப்ஸ் நாச்சியார் காளையா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
அப்ப கமிட்டி எல்லா மாடு நம்ம தான், டீமும் நம்ம தான். ஆர்வத்துல என்ன வேணாலும் பண்ணலாமா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? பிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் AL Nachiyar குரூப்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு பரிசாக சுள்ளாம்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசை பெறுவதற்கு பிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மெடிக்கல் டீம் போங்க.
கமிட்டி அவங்களை கொஞ்சம் மெடிக்கல் டீமை கூட்டி போங்க.
தம்பி, தம்பி பிடாரம்பட்டி தம்பி.
ஆனா அந்த கேட்ட திறந்து விடுங்க. எல்லாரும் மெடிக்கல் டீமை கூட்டி போக சொல்லுங்க.